வணக்கம். jothida ulagam சேனலின் சார்பாக ஸ்ரீ விசுவாவிசு வருடம் சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. அப்போ இந்த வீடியோ பதிவில் தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு எப்படியான யோகா அமைப்பாக நல்லா இருக்குது, கிரக பயிற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்ற பார்த்துட்டு ஒரு பரிகார பலன்கள் ஒரு எப்படி யோகமாக இருக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ இப்போது ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் ஃபுல்லாகவும், மிருகசீரிச நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் அப்படின்றதான் ரிஷபராசி உங்களுக்கு இருக்குங்க. அப்போ ராசியிலேயே குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணரோக சத்ருஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிர பகவான் வக்ரமாகவும், புதன் அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் அப்படின்றது சூரியனும் வந்து இருக்காங்க. அப்போ இதுதான் கிரக அமைப்பு. அப்போ கிரக மாற்றம் எப்பெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். அப்போ 26/4/2025 அன்று ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு போறாருங்க. 26/4/2025 அன்று கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு போறாருங்க. அப்போ 2/7/2025 அன்று ஒரு சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பமாகுது. 17/11/2025 அன்று சனி பகவானோட வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. 6/3/2026 அன்று சனி பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கும் மாற போறாரு. 11/5/2025 அன்று குரு பகவான் ராசியிலிருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 8/10/2025 அன்று குரு பகவான் வாக்குஸ்தானத்திலிருந்து ஒரு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரியம் வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு. அப்போ 18/11/2025 அன்று குரு பகவான் மறுபடியும் வக்ரம் ஆரம்பிக்குதுங்க. 21/12/2025 வக்ர நிலையில் இருக்க குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்து 17/3/2026 அன்று மறுபடியும் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு எப்போ இருக்கு, அது எப்பப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னு விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ பலன்கள் ஒரு ரிஷபராசிக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு ரிஷபராசி சொல்லவே தேவையில்லைங்க. தெளிவாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நிறைந்த செயல்திறன், ஒரு சொல்ல விட செயல் செஞ்சு காட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கம் கொண்டவங்களாகவும் கண்டிப்பாக இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஏதாவது புதிய பொறுப்புகள் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புதிய பொறுப்பு, புதிய ப்ரொமோஷன், நல்ல டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ நல்ல நண்பர்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. அந்த விதமான யோகா அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அப்போது உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்களா, அவங்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பாசிட்டிவாக செய்யக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்குங்க. அப்போ முக்கியமான முடிவு அப்படின்ற விஷயங்கள் எடுப்பீங்க இல்லையா, அதுவும் சரியான முடிவு எடுப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாகவும் உங்களுக்கு இருக்குது. அப்போ குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை, அதாவது இதுக்கு முன்னாடி நெருக்கடி பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஒரு முன்கோபம் அப்படி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். எல்லாமே ஒரு நல்லபடியாக குடும்ப அமைப்பிலையும் சுமூகமாக போகக்கூடிய நல்ல அமைப்பு இருந்திருக்கும். ஆஃபீஸில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனைகள், அரசு வகையில் ஏற்பட்ட கணக்கு வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இனிமே முடிவுக்கு வரும். உங்களோட குழந்தைகள் அன்பாக பேசி மகிழக்கூடிய, உங்களோட குழந்தைகள் உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த வருடம் இருக்கும் அப்படின்றதான். ஆக ஏதோ ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு பேர் புகழ் வெற்றி அப்படின்றது இந்த வருடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பு கண்டிப்பாக இருக்கு. அப்ப பூர்வீக சொத்து அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு சட்டப்படி கேஸ் அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக எதிர்பாராத நன்மை அப்படின்ற விஷயம் திடீர்னு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு தகுதிக்கேற்ற திறமைக்கேற்ற ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் அப்படின்ற விஷயம் கிடைக்கும். காரியத்தில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாகவே இந்த வருடம் இருக்கு. அப்போ மனசால ஒரு மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். கலை நிகழ்ச்சி அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களில் இந்த வருடம் நிறைய கலந்துப்பீங்க. நல்ல யோகமான இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா திடீர்னு நஷ்டம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது திடீர்னு ஒரு அது விஷயமே மாறி உங்களுக்கு நன்மைகள் லாபம் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பாகவும் இருக்கும். நண்பர்கள் அப்படின்ற விஷயங்கள்ல உங்களை பார்த்து உங்களோட வளர்ச்சி பார்த்து பொறாமப்படக்கூடிய ஒரு விஷயங்களும் வரும். அப்போ அந்த டைமில் கோபம் எதுவும் கொள்ளாமல் ஒரு நார்மலாகவே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரப்போகுதுங்க. வெளிநாடு வர்த்தக தொடர்பும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தெய்வீக ஈடுபாடு, ஆன்மீக சுற்றுப்பயணம் அந்த மாதிரியான யோக அமைப்பும் இருக்கும். உங்களோட எதிரிகளாக இருந்தவங்க விலகி போயிடுவாங்க. அதனால் எதிரிகள் தொல்லை இருக்காது இனிமே, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
பயணங்கள் அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸாக நன்மை அப்படின்ற தரக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்போ திட்டமிட்டு எதை விஷயமா இருந்தாலும் செய்வீங்க. அதில் நன்மை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. துணிவு, தன்னம்பிக்கை அப்படின்றதும் உங்களுக்கு ஒரு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு இருக்குது. உத்தியோகஸ்தர்கள் கண்டிப்பாக கூட வேலை செய்வங்க கூடிய ஒற்றுமையாக பழகுவீங்க. மேல அதிகாரிகளோட பாராட்டு, நன்மதிப்பையும் பெறுவீங்க. கண்டிப்பாக அலுவலகத்தில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. கண்டிப்பாக லாபமும் உங்களுக்கு இருக்குங்க. தொழில் பிஸ்னஸோ அல்லது வேலை அமைப்புகளோ ஏதாவது ஒரு வகையில் பணம், பெரும் பணம் உங்கள் கையில் புரளக்கூடிய யோகமான பொற்காலமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. வியாபாரம் அப்படின்ற விஷயங்கள் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக வியாபாரம் விருத்தி அடையும். அதன் மூலம் நன்மை, லாபம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். வெற்றி அடைவீங்க. வியாபாரத்தில் இந்த வருடம் வெற்றி அடையக்கூடிய நல்ல காலமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதா. அப்போ சீரான வருமானம் கிடைக்கிறதுனால பழைய கடன் அல்லது பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சால்வ் பண்ணிடுவீங்க. இந்த வருடம் நல்லாவே இருக்கும். வியாபாரிகள் தொழிலில் கூட்டாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்புறதை குறைச்சிக்கணும். உங்களோட கண்காணிப்பிலேயே இளையம் வச்சுக்கிறது தான் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அரசியல் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக எதிராளிகளுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு எதிராளிகளுக்கு என்ன நல்ல ஒரு ஆப்போசிட்டாக வளரக்கூடிய அரசியல்வாதியாகவும் இந்த வருடம் திகழ போகிறீங்க. அப்போ வழக்கமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழக்கு அப்படின்னு விஷயங்கள் இருந்தால் அதில் சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய யோகா அமைப்பு இருக்குது. அப்போ உங்களோட நம்பி பொறுப்பு கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாதுரியமாக செய்து முடித்து உங்களோட செல்வாக்கு அப்படின்றத பேர் புகழ்ன்றதை நிலைநாட்டுவீங்க. ஆக உங்களோட வரக்கூடிய தொண்டர்கள் அப்படின்றவங்கள கொஞ்சம் மனஸ்தாபங்களை விட்டு ஒரு அனுசரித்து போனால் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். கலைத்துறை அப்படின்ற விஷயங்கள் இருக்கவங்களுக்கு ஒரு புதிய ப்ரொமோஷன் ஒப்பந்தங்கள் வரும். அதில் ஈடுபட்டு ஒரு பேர் புகழ் அடைவீங்க. உங்களுக்கு ஒரு திரை வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் யோகமாக இருக்குது. அப்போ ஒரு சிறிய சினிமா, சினி ஃபீல்டு, கலைத்துறை அப்படின்ற விஷயங்களை இந்த வருட ரிஷபராசிக்கு யோகமான வருடமாக இருக்குங்க. பெண்கள் குடும்பத்தில் மதிப்பு, கௌரவம் அப்படின்ற விஷயத்தில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடமாக கண்டிப்பாக இருக்கும். பணப்புழக்கம் கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க. அப்போ எதிர்கால தேவையிருந்து ஒரு சிறு சேமிப்பும் பண்ணுவீங்க. அதுலேயும் உங்களுக்கு யோகமாக கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. வேலையில் புது உற்சாகம், சுறுசுறுப்பு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. ஆக்டிவாக இருப்பீங்க.
மற்றவங்க என்ன விஷயங்கள் சொல்கிறாங்கன்றதை கேட்டு இல்லாமல் நீங்களாக சுயமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வர்றதுலேருந்து தப்பிச்சு நல்ல யோகங்கள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். மாணவ மணிகள் ஒரு முயற்சிக்கேற்ற கண்டிப்பாக படிக்கக்கூடிய அளவுக்கு மதிப்பு கண்டிப்பாக இருக்கும். பெற்றோரோட ஆதரவு நல்லாவே இருக்கும். ஆன்மீகம், விளையாட்டு எல்லா இதுலேயுமே இன்ட்ரெஸ்ட்டு இருக்கும். அப்போ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆனால் படிக்கிறதுக்கு தகுந்தாப்புல கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பீங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். இந்த ஆண்டு உத்தியோகம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கவங்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குங்க. வருமானம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரும். அப்போ உடன் பணிபுரிகிறவங்களை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும். அப்போ டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற விஷயங்கள் கூட இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். கார்த்திகை 2, 3 பாதங்கள். ரோஹிணி நட்சத்திரம். அப்போ இந்த வருடம் ஒரு புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு இருக்கீங்களா? அதுக்கு கொஞ்சம் ஹார்ட் எஃபெக்ட் போட வேண்டியது இருக்கும். ஆனால் நீங்கள் உழைக்கிறதுக்கு தகுந்தாப்புல லாபம் கிடைக்கும். அப்போ தொழில் விஷயமாக வெளியூர், வெளிநாடு, ஒரு தொலைதூர பயணங்கள் அப்படின்ற விஷயம் போயிட்டு வர வேண்டியிருக்கும். அது இந்த வருடம் ரோஹிணி நட்சத்திரத்துக்குங்க. மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள். அப்போ ஒரு உங்களோட எதிரிகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் அதில் தைரியமாக சண்டை போட்டு வெற்றி பெறுவீங்க. அவங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, வேலையாக இருந்தாலும் சரி, உங்களோட திறமையை நிரூபித்து நீங்கள் வெற்றி காணக்கூடிய யோகமாக கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ புதிய முதலீடு ஏதாவது போடணும்னா கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். சில பேர்த்திட்ட ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் பண்ணுறது நல்ல விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். அப்போ பண விஷயத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குங்க. பரிகாரம் அப்படின்றது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். அப்போ யோகமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் எப்படியான ஒரு கிரக பயிற்சி இருக்கு, என்ன கிரகங்கள் எங்கே எந்த ராசியில போயிட்டு இருக்கு, எப்போ வந்து ஒரு பயிற்சி இருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, அதுக்கான ஒரு சின்ன பரிகாரம் எப்படியும் இருக்கு பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். இது போல் நிறைய தகவல்கள் நம்மளோட சேனலில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.